பிளாக் அவுட் ஆகும், கரண்ட் இல்லாமல் போயிடும், திடீர்னு திடீர்னு இன்டர்நெட் இல்லாமல் போயிடும், ஃபோனில் சிக்னல் இல்லாமல் போகும். அப்போல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா stay calm and listen to the local instructions. ஏதாவது ரேடியோலையோ எதுலையாவது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும், அதை கேட்டுக்குங்க. கீப் BasicSupplies, தண்ணி, மருந்து, அவசர மருந்துகள், டார்ச் லைட்டு போன்றவற்றை இல்லை மெழுகுவர்த்தி போன்றவற்றை கைவசம் தயாராக வச்சுக்கிங்க. AvoidRumors, வதந்திகளை பரப்பாதீர்கள். ஏதாவது ஒரு வந்த செய்தியெல்லாம் ஃபார்வர்ட் ஃபார்வர்ட் ஃபார்வர்ட்னு ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். Do not panic if internet and power goes down. Current போச்சுனாலோ இல்லை இன்டர்நெட் போச்சுனாலோ பதறாதீங்க, அது பார்ட் ஆஃப் this exercise தான் அப்படின்றாங்க. Listen to local radio, to the government channels and for official updates. ரேடியோவில் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அஃபீஷியல் அப்டேட்டை மட்டும் கேளுங்க, வேற எதையும் நம்பாதீங்க அப்படின்றாங்க. இதை வந்து ஒரு முன் தயாரிப்பு.